வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நான் பார்க்க போகிறது தங்கத்தை பற்றி, அதாவது பொருளாதாரத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தங்கம் 1 கிராம் தங்கம் வந்து 7796 ரூபா. ஒரு சவரன் நகை 62,375 ரூபா. தங்கம் தான் நம்மளால் வாங்க முடியல, வெள்ளியை வாங்கலாம். வெள்ளி 1 கிராம் 100 ரூபா. 800 ரூபா இருந்தால் ஒரு சவரன் வெள்ளி வாங்கலாம். இப்போ தங்கம் ரொம்ப நாள் ஸ்கின்ல இருந்தால் ஸ்கின் அலர்ஜி, ஒரு ரேஷஸ்லாம் வரும். ஆனால் இது வெள்ளி போட்டிங்கன்னா மருத்துவம், மெடிசன், நரம்பு, ஸ்ட்ரெஸ்ஸு, ரத்தத்தை குணப்படுத்தும் மருத்துவ குணம் நிறைந்தது. கேரளா அதிகமாக சில்வர் தான் பயன்படுத்துவாங்க. வெள்ளி வந்து மிகப்பெரிய பொருளாதாரம். சில்வர் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஏறி போச்சு, சில்வர் விலை ஏறி போச்சு. மக்கள்லாம் வந்து கவரி நகை வாங்குறாங்க, சிதம்பரம் கவரி நகை வாங்குறாங்க. மக்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா இப்போ வந்து சிறு சிறு சேர்த்து முன்னாடி 2021 31,000 ஒரு சவர நகை, இப்போ அதிகமாகிடுச்சு. இப்போ பொருளாதார பிரச்சனை வருது. இப்போ நிறைய பேர் மேரேஜ் பண்ணோம்னா 10,000, 10 சவரன், 15 சவரன் அதிக திண்டாடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Saudi Arabia, Oman, Kuwait, Qatar, Venezuela, Algeria, Nigeria, Kenya, Mozambique அந்த மாதிரி இடத்துல நாட்டில் தங்க விலை கம்மி, இங்கே ஏறி போச்சு. இங்கே இருக்கிற பொருளாதார ரீதியாக மக்கள் அதிக பின்தங்குறாங்க, மக்கள் தொகை அதிகம் கூடி போச்சு. ரொம்ப மக்கள் நம்ம கஷ்டப்படுறாங்க. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா அரபு நாட்டிலேருந்து தங்கம் எடுத்து வந்தால் இங்கே டேக்ஸ் கட்டணும். ஆனால் டேக்ஸே கட்டாத நாடு கத்தார். இப்போ தங்கம் அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சவுத் ஆஃப்ரிக்காவில் ஜோஹனஸ்பர்க், பிரிட்டோரியா, விக்டோரியாவில் இருக்குது. இந்தியாவில் கர்நாடகாவில் கோலாரில் தங்க வயல் இருக்குது, கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃபீல்டு. இதேமாதிரி மக்கள் வந்து தங்கத்தை தேடி போகிறாங்க. அதேமாதிரி விவசாயத்தை தேடி யாரும் வர மாட்றாங்களே. இப்போ நாளைக்கு ஃபஸ்ட்டு தங்கத்தை வெளியே சாப்பிட முடியும்? ஃபஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்லாம், கீரை, முட்டை, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, உணவு, அது மாதிரி பாதாம் பருப்பு அது மாதிரி சாப்பிட்லாமே. ஆடம்பர பொருள் வாங்குறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பழந்தர்ற ஒரு 20 மரம் நட்டாலே போதும், அது மிகப்பெரிய பொருளாதாரம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நாடுகளில் இந்தியாவும் ஒரு நாடு. இந்தியாவும் கடனாளி நாடு. எல்லா மக்களும் வந்து சேமிப்பு ரொம்ப முக்கியம். யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism.